ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க எல்லாரும் கமெண்ட் செக்ஷனில் 909 அப்படின்ற ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஏஞ்சல் நம்பர் 909ஓட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட க்ரௌன் சக்ரா அண்ட் பிளெஸ்ஸிங்ஸை குறிக்கக்கூடியது. க்ரௌன் சக்ரானாலே நம்மளோட முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸ், ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ். நம்ம போய் ஏதாவது ஒரு காரியங்கள் செய்ய போகிறீங்கன்னா அந்த காரியங்கள் வந்து நமக்கு எதிர்பாராத விதமாக நம்ம நினச்சதை விட ரொம்ப பெட்டராக நடக்கிறதெல்லாம் தான் வந்து பிளெஸ்ஸிங்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிளெஸ்ஸிங்ஸ்க்கு க்ரௌன் சக்ராக்கு 909 ஏஞ்சல் நம்பர் ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக அந்த பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன வேண்டுதலை மைண்டில் நினச்சிட்டு 909 ஏஞ்சல் நம்பர் வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி க்ரௌன் சக்ரா இது வந்து இதுக்கு உங்களோட க்ரௌன் சக்ராலேருந்து ரூட் சக்ரா வரைக்கும் எந்த சக்ராலையும் எந்த ஒரு பிளாக்கேஜஸும் இல்லாமல் பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு ரேக்கி எனர்ஜி இன்னும் ஃபேவரபுளாக சப்போர்ட் பண்ணும். ஸோ நம்மளோட சக்ராஸ் மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆராவையும் கிளென்ஸாக வச்சுக்கவும் பிரைட்டாக வச்சுக்கவும் நம்ம போகக்கூடிய இடத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு, நீங்கள் போய் எதுவும் எதிர்பார்த்து நீங்கள் போய் நிற்கணும்னு அவசியப்படாது. நீங்கள் போகிற இடத்துல காரியங்கள் உங்களுக்காக நடைபெற ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு அந்த எனர்ஜி மாற்றங்களை கொடுக்கறது reiki healing. So reiki healing யாரெல்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ வரக்கூடிய மே 14ஆம் தேதி ரெய்கி லெவல் 1 பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தாராளமாக கற்றுக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ரெய்கி கற்றுட்டு உங்களோட ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற மக்களுக்கும் ரொம்ப அழகாக ஹீல் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களை கற்றுட்டு உங்களோட எனர்ஜியை மாற்றுங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகி வருவாங்க. ஓகே, ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம் ரேக்கி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா. இப்போது நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போது நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 1 நினச்சவங்க 909 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள் உங்களோட கைக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த பணங்கள், நீங்கள் வந்து ஒரு கேட்ட கடனாக இருக்கலாம், உங்களுக்கு அந்த கடன் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி நீங்கள் வந்து சில இடத்துல உங்களோட வட்டி வந்து ரொம்ப நாளாக கொடுக்காம இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கே உருவாக ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் உங்களோட கடனை அடைக்கக்கூடிய டைம் பீரியட் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட கடனையும் வந்து அடைப்பீங்க. பண ரீதியான நீங்கள் என்னெல்லாம் மைண்ட் செட் பண்ணி வேலை செய்கிறீங்களோ அது உங்கள் கைக்கு வந்து நல்லபடியாக நடக்கும். அதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து லேண்ட் ரீதியான விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குது. அதுலேருந்து பலனும் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். ரியல் எஸ்டேட்லேயே பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வீடு கட்டுறதை பற்றி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வாரம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களோட கையில் வந்து காசு தங்க ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து உங்களோட ஹெல்த் வைஸு எப்படி இருக்குன்னு பார்த்தா ரொம்ப சேஃபாக இருக்குது, ப்ரொடெக்டடாக இருக்குது. நீங்களே ரொம்ப கேர்ஃபுல்லாக உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்குவீங்க. இத்தனை நாள் உங்களோட ஹெல்த்தில் ஒரு பெரிய கேரிங் இல்லைன்னாலும் நீங்கள் உங்களை நீங்களே லவ் பண்ணி எனக்கு இது வந்து செட் ஆகாது, எனக்கு வந்து இந்த பொருள் சாப்பிட்டா எனக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கான்ஷியஸாக உங்களுக்கு நீங்களே உங்களை நல்லா ஃபேவரபுளாக பார்த்துக்குவீங்க. அதனால ஹெல்த் வைஸும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். சில இடங்களில் வந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய சான்சஸ் வந்து புதுசு புதுசாக க்ரியேட் ஆகிற மாதிரி இருக்கும். அது சில இடத்துல ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஆனால் சில இடத்துல அந்த அட்ராக்ஷன் வந்து ஓவராக இருக்கிறப்போ நீங்கள் ரொம்ப கான்ஷியஸாக அதை அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே போங்க. யாராவது சொன்னாங்க, ஒரு தேர்ட் பர்சன், புது பர்சன் வந்து உங்களுக்காக வந்து ஏதாவது கைட் பண்ணுறாங்க, ஆனால் அவங்கள பற்றி யாருன்னு தெரியாது, ஆனால் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் டக்குன்னு பிலீவ் பண்ணி போகாதீங்க. ஏன்னா சில ஏமாற்றக்கூடிய மக்கள் வந்து இந்த வாரம் உங்களை ஈர்க்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. புது பிளான்ஸை சொல்லி ஒரு பண ரீதியான விஷயங்கள்லையே இதுவும் மெயினாகவே. ஸோ அது வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. உங்களோட நிறைய சீக்ரெட்ஸை வந்து வெளியே சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. அதாவது மீன்ஸ் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, இவங்கக்கிட்ட வந்து நம்மளோட இந்த மாதிரி இவ்வளோ சீக்ரெட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணலாம், இவங்க ரொம்ப ட்ரஸ்ட் வர்த்தியாக இருப்பாங்கன்ட்டு இந்த வாரம் ரொம்ப சொல்ல வேணாம். உங்களுக்கு உண்டான விஷயங்களை உங்களுக்கு கூடயே வச்சுக்கோங்க. புதுசாக தேர்ட் பர்சனை வந்து உங்களோட ஃபேமிலிக்குள்ளேயும் இருந்தாலும் சரி, உங்களோட பிஸ்னஸ்லேயும் சரி புதுசாக வந்து அட்ராக்ட் ஆவாங்க. அதை வந்து நீங்கள் ரொம்ப என்டர்டெயின் பண்ண வேண்டாம். ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 909 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்க பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இது வரைக்கும் அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, நாங்கள் 2 பேர் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், ஆனால் அது ஒரு நெக்ஸ்ட் எஃபர்ட்டு போகவே மாட்டேங்குது, நெக்ஸ்ட் ஸ்டெப்பே வந்து மூவ் ஆகலை அப்படின்றது இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய அதில் செய்யக்கூடிய வேலைகள் வந்து ஒரு பெட்டர் சேஞ்சை வந்து அந்த இடத்துல உருவாக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட பார்ட்னர் வந்து சில நேரங்களில் நீங்கள் சொல்கிற எதையும் வந்து டக்குன்னு கேட்க மாட்டாங்க, அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய மனநிலைமை அவங்களுக்கு இருக்காது. ஆனால் வந்து கொஞ்ச நாள் கழிச்சுட்டு, அதாவது ஒரு வாரம் ஒரு 1 வீக் இருக்குன்னா அந்த வீக் எண்டுலேயே வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்கள் சொன்னதை நான் கேட்டுக்கணும், நீங்கள் சொன்னதை கேட்காம நான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த புரிதல் வந்து கொஞ்சம் ரொம்ப கூடிய சீக்கிரத்துலேயே வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் இருந்தாலும் அதில் ஈஸியாக வந்து சால்வ் ஆகிக்கும். உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் எமோஷ்னலி வந்து கொஞ்சம் ஓவர் திங்கிங் இருக்கும், ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது, நம்ம ஒன்று தான் எல்லாமே பார்க்கணும், நமக்கு ஒன்று தான் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்குது, இதெல்லாம் நான் எப்படி ஃபுல்ஃபில் பண்ண போகிறேன், நான் பண்ணிடுவேனா அப்படின்ற மாதிரி எல்லாமே இருந்தாலும் அந்த ஒரு குழப்ப நிலை வந்து நடுவில் நடுவில் ஒன்று பண்ணுவீங்க. அதெல்லாம் நீங்கள் மைண்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் அந்த குழப்ப நிலை ஏற்படாமல் நீங்கள் உங்களோட வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்தீங்கனாலே உங்களோட ஹெல்த் வைஸு ஈக்குவலாக பெட்டராக இருக்குது. நீங்கள் வந்து உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப போட்டு குழப்பத்தெல்லாம் யோசிக்க வேண்டாம், நம்ம வேலையை செய்வோம், நமக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பாட்டுக்கு உங்களோட வேலையை செய்ய பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் ஆக்சுவலாக நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ்டாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களை நீங்களே வந்து நீங்கள் கிஃப்டட்னு ஃபஸ்ட்டு நினைக்கணும். ஏன்னா எல்லாமே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கும், கண்டிப்பாக ஃபேமிலி இருக்குது, எல்லோரும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது, ஃபினான்ஷியலியும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சேஃபர் சைடில் தான் இருக்கீங்க. எல்லாமே இருந்தும் சில நேரங்களில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்னால மைண்டு டவுன் ஆகும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ரொம்ப நமக்கு இத்தனையெல்லாம் இருக்கே, நம்ம நல்லா தெளிவாக உட்காந்துருக்கோமே அப்படின்றத நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்படுங்க. அந்த சந்தோஷம் வந்து பல மடங்காக நீங்கள் இருக்கிறத விட பல மடங்காக உங்களுக்கு பெருக்கி கொடுத்துரும். ஸோ அது ஒன்று தான் லைட்டாக மிஸ்ஸிங்காக இருக்குது, அதை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நீங்கள் இருக்கிற லெவலை விட நம்ம நல்ல பெட்டர் லெவலுக்கு போக முடியும். உங்களோட ஃபேமிலியில் இருக்க பெண்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெண்களோட எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களோட வீட்டில் இருக்க பெண்கள் உங்களுக்காக ஒரு வேண்டுதல் பண்ணுறாங்க, வழிபாடுகள் பண்ணுறாங்க, பரிகாரங்கள் பண்ணுறாங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அவங்களோட ஐடியாஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களோட குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரம் குலதெய்வ வழிபாடு பண்ணி போயிட்டு வாங்க கோயிலுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மூன் எனர்ஜியும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ சந்திரன் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். இல்லை ஃபுல் மூன் டே அன்னைக்கு நீங்கள் ஒரு மெடிடேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். யாருக்கு வாய்ப்பு இருக்கோ சந்திரன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பெண் தெய்வங்களோட வழிபாடும் உங்களுக்கு ரொம்பவே, உங்களுக்கும் சரி உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே சரி ரொம்ப நல்ல க்ரோத்தை கொடுக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 909ன்ற ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பணம் தர வேண்டியது, வர வேண்டிய பணம் அப்படியே வர மாதிரியே இருக்கும். ஆனால் நகர்ந்து நகர்ந்து போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே வந்த வேகத்தில் எஸ்கேப் ஆகிற மாதிரி இருக்கும் கையிலேருந்து. ஸோ பண வரவு உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது, வந்துடும் கைக்கு. ஆனால் செலவுகளும் வந்து டபக் டபக்குன்னு ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த ஸ்டார்டிங்கில், வாரம் ஸ்டார்டிங்கில் ஒரு 3 நாளைக்கு வந்து பாதி வாரத்துக்கு கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஓரளவுக்கு பணம் கையில் தங்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் அந்த செலவுகள் வந்து ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்கு வந்து வந்துடும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மீறின செலவு வந்து இருக்கும். வர்ற காசை விட செலவு நம்ம ஜாஸ்தியாக பண்ணுறோமே அப்படின்ற மாதிரி எண்ணம் உங்களுக்கு வரும். பட் ஓவரால் இந்த வீக்கோண்ட எண்டுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பணம் கையில் தங்கிடும். ஃபேமிலிக்கு உண்டான பொருட்கள் யாருக்கும் வந்து வாங்கணும், ஏதாவது வந்து ஒரு ஹாப்பியான செலவாக இருக்கும். ஸோ அந்த செலவெல்லாம் பண்ணுறதுக்கான சான்சஸ் நல்லா இருக்குது. உங்களோட சேவிங்ஸில் ஃபைனலாக அப்பா இது என்னோடய சேவிங்ஸ்னு உங்களோட ஷெல்ஃபில் கொண்டு வச்சுக்கிறது, உங்களோட அக்கௌண்ட்டில் சேஃப்டி பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாளாக பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னவங்க வந்து கொஞ்சம் கொடுக்குறேன் கொடுக்குறேன் டேட்டை வந்து இழுத்துட்டே போவாங்க. அது இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தான் அந்த பணம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். உங்களோட ஃபேமிலியில் வந்து ஹெல்த் ரீதியாக ஒரு நல்ல ஃபேமிலிக்குள்ளேயே வந்து நல்ல ஒரு இருக்கும், அதாவது நல்ல ஒரு ஹெல்த் கண்டிஷன்ஸ் இருக்கும். ரொம்ப நாளாக வீட்டுக்குள்ளே இருக்கவங்க சிக்காயிட்டு இருந்தாங்க, நீங்கள் அதுக்குண்டான டேக் கேர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த வாரம் ஆக்டிவாக இருக்க ஆரம்பிப்பாங்க. உங்களோட கேரிங்னால உங்களோட சுற்றி இருக்கிறவங்க வந்து ரொம்ப நெக்ஸ்ட் லெவலுக்கு இருப்பாங்க. நல்லா எனர்ஜெட்டிக்காக வேலை செய்கிறதுக்குள்ள வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு கனெக்ஷன், ஃபேமிலிக்குள்ளே நல்ல ஒரு கனெக்ஷன்ஸ், எமோஷன், பாண்டிங் இதெல்லாம் வந்து இந்த வாரம் ஏற்படும். உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எமோஷ்னலி பேலன்ஸ்டாக இருப்பீங்க. அதனால உங்களை சுற்றி இருக்கிறவங்க அப்பாடா நீங்கள் ஒழுங்காக இருக்கிறீங்களா, அதனால நாங்களும் எங்களுக்கும் தொல்லை இல்லை அப்படின்ற மாதிரி ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு கிங்கோட எனர்ஜியில் இருப்பீங்க. அதாவது வந்து உங்களுக்கு வந்திருக்கிறதே கிங் ஆஃப் வான்ஸ். ஸோ உங்களால் வந்து எல்லாமே பண்ண முடியும். ஆனால் வந்து எதுவும் பண்ணாமல் சில நேரங்களில் வந்து உட்காந்து வேலை வாங்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருக்கும். பட் நீங்கள் சில நேரங்களில் நீங்கள் எடுத்து போய் வேலை செஞ்சீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து டிலே ஆகாமல் 100% அப்படியே சக்ஸஸ் ஆகிடும். ஸோ சில நேரங்களில் வந்து நீங்கள் உங்களோட எஃபர்ட்டை வந்து அடுத்தவங்களை எதிர்பார்க்காம நீங்கள் சில வேலைகளை செய்யுங்க, அந்த வேலை வந்து 100% நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்குவீங்க. இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். சாரி, ஆச்சு எடிட் சொல்லிடுறேன். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு தானே. ஸோ இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.